He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 3 ஒருநாள் போட்டி, 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரை ஆடுறதுக்காக இந்தியா வர 19ஆம் தேதி போகிறாங்க. இந்த தொடருக்கான இந்திய அணியை அறிவிச்சதுல இருந்தே பலத்த சர்ச்சைகள் ஓடிக்கிட்டு இருக்குங்க. அது கௌதம் காம்பீர் மேலையும் அஜித் அகர்கர் மேலையும் பல குற்றச்சாட்டுகளை ரசிகர்கள் வைக்கிறாங்க. இணையத்திலையும் வச்சு துவச்சிக்கிட்டு இருக்காங்க. எதுலையுமே பெர்ஃபார்ம் பண்ணாத ஹர்ஷித் ராணாவை 3 வகையான ஃபார்மேட்லையும் ODI, T20, test 3லையுமே வாய்ப்பு கொடுக்குறாங்க. நிதிஷ்குமார் ரெட்டிக்கு தொடர்ச்சியான வாய்ப்பு கொடுக்குறாங்க. இந்தியாவுடைய பிரதான வேகப்பந்து வீச்சாளர் பும்ராவுக்கு பிறகு யாருன்னு கேட்டால் அது முகமது சமி தாங்க. டெஸ்ட் போட்டிகளையும் சரி, ஒரு நாள் போட்டிகளையும் சரி, நம்பர் 1 பவுலராக விளங்கிக்கிட்டு இருந்தாப்புல தான் சொல்லணும். ஏன்னா அது பாஸ்டன்ஸ் ஆயிடுச்சு. 2023 ஒரு நாள் உலகக்கோப்பையில் மனுஷன் அனல் தெறிக்க போட்டிருப்பாங்க. கம்மியான போட்டிகள் தான் வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு ஒவ்வொரு போட்டியிலையும் 4 விக்கெட்டு, 5 விக்கெட்டு, ஏன் ஒரு போட்டியில் 7 விக்கெட்டு கூட மனுஷன் எடுத்தான். 2-3 போட்டிகளில் தனியாக ஒரு ஆளாக நின்று ஜெயிச்சு கொடுத்தாப்புல. அந்த தொடரில் 23 விக்கெட்டுகள் எடுத்து தொடர் நாயகன் விருது பெறுவாப்புல. அந்த தொடரில் 2023 தொடரில் ஒரு இன்ஜூர்டு ஏற்பட்டது. அதனால் மருத்துவ சிகிச்சைக்காக போயிட்டாப்புல. அதன் பிறகு சரியாகி வந்து உள்ளூர் போட்டிகளில் ஆடிக்கிட்டு இருக்காப்புல. அப்படி இருந்தும் இவங்க வாய்ப்பு கொடுக்கல. ஒவ்வொரு முறையும் அவருடைய உடல் தகுதியை வந்து காரணம் காட்டி அவரை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. சமீபத்தில் இங்கிலாந்துக்கு போகிறாங்க. அதில் முகமது சமி பேர் இல்லை. அப்பயே லேசாக சலசலப்பு எலும்புச்சு. சரி, இன்னும் முழுமையாக குணமாகலை போல அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. அதன் பிறகு ஆசிய கப் இந்தியில் அறிவிக்கிறாங்க. அதுலேயும் முகமது சமி பேர் இல்லை. அப்போ பத்திரிகையாளர் அஜித் அகர்கர்கிட்ட கேட்குறாங்க, ஏன் முகமது சமி பேர் இல்லை அப்படின்னு. அப்பவும் சமியோடைய உடற்தகுதி பற்றிய ஒரு சந்தேகத்தை எழுப்புறாப்புல அஜித் அகர்கர். அதனால அப்பையும் விட்டுட்டாங்க. அதன் பிறகு வெஸ்ட் இண்டீஸ் டெஸ்ட் தொடர், அதுலேயும் முகமது சமி பேர் இல்லை. இது வளமையாக கடந்து போகிற மாதிரியே ஒரு சூழல் உண்டாயிடுச்சு. இதற்கு இடையில நேற்று முகமது சமிட்ட பத்திரிகையாளர் கேட்டிருக்காங்க, ஏன் வந்து நீங்கள் அணியில் இல்லை, நீங்கள் உண்மையாகவே உங்களுக்கு உடற்தகுதியில் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வச்சுருக்காங்க. மனுஷன் கொந்தளிச்சு தள்ளிட்டாங்க. எங்க நல்லா ஆடுறது என்னுடைய திறமையை வெளிப்படுத்துறது தான் என்னோட வேலை. அணியில் செலக்ட் ஆகலைங்கிறது அது என்னோட வேலை கிடையாது, அது தேர்வு குழுவினருடைய வேலை, அது என்னுடைய தவறு கிடையாது.
நான் அதிகமாக பேசுனா இது பெரிய சர்ச்சை ஆயிரும். உள்ளூர் போட்டிகளில் 4 நாள் கொண்ட ரஞ்சி போட்டியில் ஆடிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி ஆடுற எனக்கு ஒரு நாள் போட்டிகளில் 50 ஓவருக்கு மட்டும் என்னால் ஆட முடியாதா என்ன? அதனால் உடல் தகுதி பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் நல்லபடியாக தான் இருக்கேன். அதே நேரம் நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் அப்படின்னு அஜித் அகர்கர்கிட்ட போய் நான் சொல்ல முடியாது. இதுக்கான தேசிய cricket அகாடமியோட நிர்வாகிகள், மருத்துவர்கள் இருக்காங்க. அவங்க தான் அந்த தகவலை வந்து அஜித் அகர்கருக்கு கொடுப்பாங்க. அவங்க அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படியும் நான் தேர்வு செய்யப்படலை அப்படின்னா அது என்னோட தவறு கிடையாது. இந்த கொஸ்டினை நீங்கள் போய் அஜித் அகர்கர் மற்றும் காம்பீர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். இதுக்கு மேலே நான் பேசுனா இது வந்து ஒரு பிரச்சனையாக உருவெடுத்துரும். கடைசியாக நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். இந்திய நாட்டுக்காக நம்ம ஆடுறோம். அதை நீங்கள் மைண்டில் வச்சு மிகச்சிறந்த வீரர்களை தேர்வு செய்யுங்க. இந்திய அணியை தொடர்ச்சியாக வெற்றி பெற வைங்க. இந்திய ரசிகர்களை, இந்திய மக்களை மகிழ்ச்சியில் வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருக்காப்புல. தொடர்ச்சியாக நான் உள்ளூர் போட்டிகளை கவனம் செலுத்தி என்னுடைய திறமையை வெளிப்படுத்துவேன். இந்திய அணிக்கு ஆட கூப்பிட்டா ஆடுவேன், அப்படி இல்லைன்னா என்னுடைய பெங்கால் அணிக்கே ஆடிட்டு போயிடுவேன் அப்படின்னு வருத்தத்தோட முடிச்சிருக்காங்க மனுஷன். இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது இந்த தேர்வுக்குழு தலைவரும் மற்றும் வந்து இந்த பயிற்சியாளரும் அவங்க இஷ்டத்துக்கு நம்மளை கேள்வி கேட்க யாரும் இல்லை, நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குது பார்த்தீங்களா? இது எப்போதுமே இந்தியாவுடைய ஃபியூச்சர் cricket டுக்கு நல்லதில்லை அப்படிங்கிறத நம்ம அழுத்தமாக இந்த இடத்துல பதிவு செஞ்சே ஆகணும். அஜித் அகர்கரும் நம்ம காம்பீரும் அவங்க இஷ்டத்துக்கு மனம் போன போக்கில் தனக்கு தெரிஞ்சவங்களை தேர்வு செய்கிறது, வேண்டாதவங்களை ஒதுக்குறது, இப்படியான விஷயங்கள் செய்கிறது எப்போ பிரச்சனை ஆகும் அப்படின்னா, இந்திய அணி ஜெயிச்சுட்டு போயிட்டு இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்கேயாவது ஒரு சீரீஸில் கேவலமாக அடி வாங்கின, அது முக்கியமான ஐசிசி தொடர்கள், உலகக்கோப்பை மாதிரியான தொடர்களில் ஏதாவது ஒரு போட்டியில் தோத்தன்னு வையேன், அப்போ எடுத்து கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. ஹர்ஷித் ராணா, நிதிஷ்குமார் ரெட்டிக்கெல்லாம் தொடர்ச்சியான வாய்ப்பு. ஹர்ஷித் ராணாவுக்குலாம் 3 வகையான ஃபார்மேட்லேயும் வாய்ப்பு கொடுக்குறாங்க. அவன் என்ன சாதிச்சான், என்ன திறமையை காமிச்சான் அப்படிங்கிறது தெரியல. ஏன் அவர் வைஸ் கேப்டனாக நியமிக்க கூட நாங்கள் ரெடியாக இருந்தோம் அப்படின்னு அஜித் அகர்கர் சொல்கிறாப்புல அப்படின்னா இதை விட பெரிய கேவலம் என்ன இருக்க முடியும்? அதனால் இவங்க வந்து இந்த அஜித் அகர்கரும் காம்பீரும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் எங்கேயாவது முட்டுச்சந்திர உத வாங்கி இவங்கெல்லாம் தூக்கி எறியப்படப்போவது ஒரு நாள் உறுதி. இவங்களுடைய தங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.